Hi friends, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ-சேவை ஆப்ரேட்டர்களுக்கு முக்கியமான ரெண்டு அப்டேட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு அப்டேட் வந்து என்னென்ன, இதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இ சேவை சென்டர், ப்ரௌசிங் சென்டர்லாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிரத்யேகமாக ஒரு குரூப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இ சேவை ஐடி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும், எப்படி ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது, அடுத்து எப்படி கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது, எப்படி ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டை வந்து கரெக்டாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உங்களுக்கு வந்து இந்த குரூப்பில் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கைட் பண்ணிட்டு இருப்போம். இந்த குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இ சேவை ஆப்ரேட்டர்கள் எல்லாருமே பயோமெட்ரிக் டிவைஸ் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அப்டேட். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது, இ சேவை ஆப்ரேட்டர்கள் தங்களது மையத்தில் பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அல்லது அதற்கு முன் பயோமெட்ரிக் சாதனம் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிவு செய்வதற்கு இச்செய்தியுடன் இணைக்கப்பட்டுள்ள பயிற்சி பி பிபிடியை பயன்படுத்தி பின்வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரேட் சார்ட் அப்படிங்கிறதையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சென்டரில் வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்மளோட இ சேவை லாகின் பேஜில் போயிட்டு ரேட் சார்ட் அப்லோட் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ரேட் ரேட் சேட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நிறைய பீப்புளுக்கு வந்து ரேட் சேட் வந்து அப்லோட் ஆகலை, எரர் வருது அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு வந்து பெர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஃபைனில் தான் இருக்குது, சரிங்களா? அப்படிங்கிறதுனால ரேட் சேட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்டாச் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சார்ட்டு. அதாவது இ சேவையில் வந்து ஃப்ரீயாக வழங்கக்கூடிய சர்வீசஸ் வந்து என்ன என்ன, அதுக்கப்புறம் வந்து பத்து ரூபாய்க்கு என்னென்ன சர்வீசஸ் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நூறு ரூபாய்க்கு வழங்கும் சேவைகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இரநூறு ரூபாய்க்கு வழங்கக்கூடிய சேவைகள் என்ன, ஐநூறு ரூபாய்க்கு என்னென்ன சேவைகள்லாம் நம்ம வழங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து என்ன சைஸுக்குள்ளே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த கார்ட்போர்டில் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை நம்ம சென்டரில் வந்து நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸ் டிசைன் பண்ணி ஒரு இது வாலில் நீங்கள் வந்து ஒட்டியோ இல்லை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பேனர் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணியே நீங்கள் வந்து உங்கள் சென்டர்லனா கண்டிப்பாக வச்சு அதை ஃபோட்டோ கிளிக்கு எடுத்து நீங்கள் வந்து மேனுவலாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து உங்களுடைய இ சேவை ஃப்ரான்சைஸ் ஐடியை லாகின் பண்ணீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும், அதாவது செட்டிங்ஸ் கியர் ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். ரேட் சாட் அப்லோட் அப்படிங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் போர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஃபர்ஸ்ட் போர்டு எதுவோ அந்த போர்டை நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போர்டுன்னு சொல்கிறாங்க.
செகண்ட் போர்டு வந்து இது, தேர்ட் போர்டு வந்து இது, சரிங்களா? இந்த மூணு போர்டுமே நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் நீங்கள் வந்து சைஸில் ரெடி பண்ணிட்டு இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்லோட் பண்ண வந்து சொல்கிறாங்க. இந்த மெத்தடை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணுமே தவிர அந்த இமேஜ் அப்படியே டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இதை வந்து அப்லோட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தா மட்டுமே உங்களுடைய ஃபோட்டோ இந்த இடத்துல வந்து அப்லோட் ஆகும். அதே மாதிரி செகண்ட் போர்டையும் நீங்கள் இந்த இடத்துல கிளிக் ஃபைலுங்கிறத கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் கொடுங்க. அதே மாதிரி தேர்ட் ஆப்ஷனும் நீங்கள் வந்து சேம் ப்ரொசீஜரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு அப்டேட் தான். ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரேட் சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் டிவைஸுமே நீங்கள் வந்து வாங்கி லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது எப்படி லாகின் பண்ணணும் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து பேசிக்காக சொல்லிடுறேன். இது வரைக்கும் நீங்கள் பயோமெட்ரிக் டிவைசஸ் வந்து வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னா அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்டி சர்வீஸோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்லேயே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு சென்டரில் போயிட்டு வாங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறது வந்து அதுதான், ப்ரோ நான் மந்த்ரா டிவைஸ் வந்து ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு எனக்கு, அது வந்து பெர்ஃபெக்டாகவே ஒர்க் ஆகலை, கைரேகை விழுக மாட்டேங்குது, சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணாலும் இன்ஸ்டாலேஷன் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய பக் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்லைனில் நல்ல ஒரு சென்டரில் போயிட்டு நீங்கள் வாங்குறதுக்கு பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன லோக்கல் சென்டர்லாம் வந்து கம்மியான விலைக்கு வாங்கி அவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க அதில் வந்து அவங்க வந்து ஆர்டி சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுக்க முடியாது லைஃப் டைம், சரிங்களா? அப்படிங்கிறதுனால அஃபீஷியலாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து வாங்குறது நல்லது. அதுக்கான லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது ஆஃபீஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாங்கி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க், சாஃப்ட்வேர் லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த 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 மெசேஜ் அப்படியே நம்ம இன்ஸ்டா சாரி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக பின் பண்ணி வச்சிருக்கேன். அங்கே போயிட்டு கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு இதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். சாஃப்ட்வேர் லிங்க்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். மந்த்ரா டிவைஸ் பிராண்டட் பிராண்ட் நியூ நீங்கள் வந்து வாங்கணும், மந்த்ராவுடைய எஃப் சாரி Mfs hundred நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இ சேவை பிரான்சிஸ் ஐடி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் போயிடும். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து பயோமெட்ரிக் டிவைஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளகின் பண்ணுங்க. பிளகின் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மேக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இந்த செலக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுங்க. செலக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து மூணு விதமான மந்த்ரா டிவைஸ் சாரி மூணு விதமான பயோமெட்ரிக் டிவைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து கோக்சன் வச்சிருக்கீங்களா இல்லை மந்த்ரா வந்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மோஸ்ட்லி அதிகபட்சமான நபர்கள் வந்து மந்த்ரா தான் அதிகமாக வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, ரொம்ப நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால மந்த்ரா அப்படிங்கிற நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளீஸ் கேப்சர் உங்களோட பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி கேட்கும். யார் வந்து இ சேவை ஐடி வாங்குனீங்களோ அவங்க பேரில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் வந்து வைக்கணும். உங்கள் ஸ்டாஃப்லேயோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்து வச்சாங்க அப்படின்னா இது வந்து கேப்சர் ஆகாது. இ சேவை அப்ளை பண்ணும்போது யார் ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்களோ அவங்களுடைய பயோமெட்ரிக் வச்சால் மட்டுமே இது வந்து எனபிள் ஆகும். நீங்கள் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை பயோமெட்ரிக் வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கேப்சர் ஆகிக்கிறோம். உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து விழுகலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சாரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளிக் ஆகும். கிளிக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த authentication biometric authentication finger print அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து ஆட் ஆயிரும். இது ஆட் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய அப்கமிங் லாகின்ல ஒவ்வொரு லாகினுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கட்டாயமாக பயோமெட்ரிக் டிவைஸை வச்சு நீங்கள் லாகின் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு வந்து லாகின் ஆகும். இது வந்து கூடிய விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து மஸ்ட்டாக எல்லாருக்குமே வந்து எனபிள் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஆயத்தம் ஆயிக்கோங்க. பயோமெட்ரிக் டிவைஸ் வாங்காமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ நீங்கள் ஆஃப்லைன் மெத்தட்னா ஆஃப்லைனில் பண்ணுங்கள், ஆன்லைனில் ஆன்லைன் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம் நண்பா. Thank you.